தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க. நீங்க நினைச்சா ஆசீர்வாதம் தான், என்ன மறந்தா எங்கே போவேன்னா. நீங்க நினைச்சா ஆசீர்வாதம் தான், என்ன மறந்தா எங்கே போவேன்னா. தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க.
கிறிஸ்துவிற்குள் பிரியமானவர்களே, டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி ஆகிய இந்த நாளுக்கான வேத பகுதி மத்தேயு 13ஆம் அதிகாரம் 52ஆம் வசனம். நல்ல கிறிஸ்தவர். பரலோக ராஜ்யத்தின் பொக்கிஷமான மறைபொருள்களை, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளைகள் மற்றும் ஊழியர்கள் பரலோக ராஜ்யத்தை குறித்த நற்செய்தியை மற்றவர்களுக்கு உற்சாகமாக பகிர்ந்து கொடுக்க வேண்டும். ஒரு நல்ல கிறிஸ்தவன் கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்ட நன்மைகளை பிறரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். பிரியமான தேவ பிள்ளையை பரலோக ராஜ்யத்தின் பொக்கிஷமாகிய சுவிசேஷத்தை பெற்றுக்கொண்டிருக்கிற நாம் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். நாம் பகிர்ந்து கொண்டால்தான் நல்ல கிறிஸ்தவராக, நல்ல ஊழியராக காணப்பட முடியும். பரிசுத்த பவுல் கூறுகிறார், தேவனுடைய ஆலோசனையில் ஒன்றையும் மறைத்து வைக்காமல் எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தபடியினாலே என்று அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 26இல் பார்க்க முடிகிறது. எனவே ஆவிக்குரிய நன்மைகளை பகிர்வோம், நல்ல கிறிஸ்தவராய் வாழ்வோம். கர்த்தரிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை தாராளமாய் உற்சாகத்துடன் பகிர்ந்து கொள்வோம். இன்று கூட நீங்கள் ஒரு நபருக்காவது நற்செய்தியை அறிவித்து விடுங்கள். ஆமேன்.